திருப்பூர் மக்கள் மாமன்ற தலைவர் சி சுப்பிரமணியம் அவர்களுக்கும் தற்போதைய மக்கள் மாமன்ற தலைவருக்கும் அன்னை தமிழன்னைக்கும் திருவள்ளுவருக்கும் வணக்கம் சொல்லி, இங்கே மாதந்தோறும் திருவள்ளுவர் உல திருவள்ளுவர் இலக்கிய பேரவை நடத்தி ப- பட்டிமன்றங்களும் பேச்சு போட்டிகளும் பல ப- இதுகள் நடத்தி கொண்டிருக்கின்ற ஆஹ், அவர்களை வ- பாராட்டுகின்றேன். இப்பொழுது உலக பேரறிஞர் திருவள்ளுவர் என்ற நான் எழுதிய கவிதையை இங்கே வாசிக்கின்றேன். உலக பேரறிஞர் திருவள்ளுவர், உலக பேரறிஞர் திருவள்ளுவர், கற்பனை வெள்ளம் கருத்து குவியல் கடைந்தார் திருவள்ளுவர் திருக்குறள். கற்பனை வெள்ளம் கருத்து குவியல் கடைந்தார் திருவள்ளுவர் திருக்குறள். ஒன்றே முக்கால் அடி ஒரு குறள், உள்ளே ஒரு கருத்து பெட்டகம். ஒன்றே முக்கால் அடி ஒரு குறள், உள்ளே ஒரு கருத்து பெட்டகம். அருட்பால் பொருட்பால் காமத்துப்பால் அனைத்தும் கருத்துக்கள் முத்துக்கள். அருட்பால் பொருட்பால் காமத்துப்பால் அனைத்தும் கருத்துக்கள் முத்துக்கள். அன்றும் இன்றும் என்றும் ஏற்ற கருத்துக்கள் உள்ளடக்கம். அன்றும் இன்றும் என்றும் ஏற்ற கருத்துக்கள் உள்ளடக்கம். பூவுலகிற்கு ஒரு கருத்து மழை பொழிந்தார் புலவர் பெருமான். பூ உலகிற்கு ஒரு கருத்து மழை பொழிந்தார் புலவர் பெருமான். எங்கிருந்து வந்ததையா ஞானம் உலகப் பேரறிஞர் திருவள்ளுவரே? எங்கிருந்து வந்ததையா ஞானம் உலகப் பேரறிஞர் திருவள்ளுவரே? ஆயிரத்தி முன்னூற்றி முப்பதும் அமுதமழையில் அற்புதம் படைப்பு. ஆயிரத்தி முன்னூற்றி முப்பதும் அமுதமழையில் அற்புத படைப்பு. அம்மையே அப்பா திருவள்ளுவரே, ஈன்றாய் திருக்குறள் செல்வத்தை. அம்மையே அப்பா திருவள்ளுவரே, ஈன்றாய் திருக்குறள் செல்வத்தை. பாரினில் பவனி வருது திருக்குறள். பாரதமும் பெயர் பெற்றதே உன்னால். பாரினில் பவனி வருது திருக்குறள். பாரதமும் பெயர் பெற்றதே உன்னால். உனது படைப்பு உன்னதம், உலகில் நீ ஒரு அற்புதம். உனது படைப்பு உன்னதம், உலகில் நீ ஒரு அற்புதம். அண்ணனே உன் நினைவாக ஊர்தோறும் செலவிப்போ. அண்ணனே உன் நினைவாக ஊர்தோறும் செலவிப்போ. எட்டு தக்கையும் எட்டு எட்டு தசையும் எட்டிட திருக்குறளை பரப்புவோம். எட்டு தசையும் எட்டிட திருக்குறளை பரப்புவோம். நன்றி, வணக்கம்.